சார், இப்போ ops அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கார் இல்லையா? இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு என்ன சார்?
ஒரு ஒரு சி ரொம்ப சிம்பிள், எப்படி பார்த்தாலும் ரைட் ஆர் ராங், அதிமுக ஒரு திராவிட கட்சி. இன்னைக்கு அது கொள்கையிலேருந்து சில இடங்களில் சமரசம் செஞ்சுருக்கிறாங்க, விலகி போயிருக்கிறாங்க மேபி. பட் அதிமுக எ எப்படி பார்த்தாலும் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களுடைய வழியில் வந்த ஒரு இயக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இது இன்னைக்கு நடக்கலைங்க வரலாற்றில், இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நடந்துச்சு. எம்ஜிஆரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையுமே திருப்பி ஒன்றா சேர்க்கறதுக்கு, திமுகவும் அதிமுகவும் ஒன்றா சேர்ப்பதற்கு எம்ஜிஆர் காலத்திலேயே ஒரு முயற்சி நடந்துச்சு. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் கூட நடந்துச்சு. அஃப்கோர்ஸ் அதன் பிறகு அது நடக்காமல் போச்சு. சிபிஐ கட்சியிலேருந்து ஒருத்தர் விலகி சிபிஎம்ல சேர்றாருன்னு வைங்க, உங்களுக்கு அதில் ஏதாவது அதிர்ச்சியாவது ஏதாவது ஆச்சரியம் இருக்குமா?
இல்லை, ஒரே கொள்கை தான்.
ஒரே கொள்கை. சிபிஐலேருந்து விலகி ஒருத்தர் பாஜகவில் சேர்ந்துட்டாருன்னா நீங்கள் ஷாக் ஆவீங்க.
பெரிய.
காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் விலகி பாஜகவில் சேர்ந்தா தான் உங்களுக்கு ஷாக்காக இருக்கும். காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் விலகி தமாகவில் சேர்ந்தாருன்னா உங்களுக்கு ஏதாவது ஷாக் இருக்குமா? இருக்காது. அதே தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். எல்லாமே யாரை ஏற்றுக்கொண்ட கட்சிகள்? பெரியாரையும் அண்ணாவையும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான். இதில் ஷாக் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதிமுக இருக்கவங்க திமுக
ஆனா அவங்க கலைஞர் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்டவங்க தானே.
கலைஞர் எதிர்ப்பு இல்லை, திமுக எதிர்ப்பு.
திமுக எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு.
ஆமாம், திமுக ஏன் எதிர்க்கிறாங்கன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. திமுக இப்போ இப்போ என்ன கேளுங்க, பாஜக நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்கன்னா நான் பத்து பாயிண்ட் சொல்லுவேன். பாஜக ஒரு மதவாத கட்சி, பாஜக சிஏஏ கொண்டு வருது, என்ஆர்சியை கொண்டு வருது, இந்த நாட்டில் சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்குது, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பால்படுத்திடுச்சு, பாஜகவுடைய கொள்கைகள் வந்து அது வந்து ஒரு சார்புடைய கொள்கைகள், இந்த மாதிரி நான் ஒரு பத்து கா அவன் சித்தாந்தமே அதுவாக தான் இருக்குது, அவன் வந்து சனாதனத்தை திணிக்கணும்னு நினைக்கிறான் நான் சொல்லுவேன் இல்லையா? கம்யூனிஸ்டுகள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க ஒரு பத்து ரீசன் அடுக்குவாங்க. அதிமுகவுக்கு திமுக கொள்கை அடிப்படையில் என்ன வித்தியாசம்?
கொள்கை அடிப்படையில் இல்லைன்னா நிர்வாக ரீதியாக சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் இல்லையா, விமர்சனம்.
அது நிர்வாகம் தானே, அது எல்லாருமே அப்படி இரு அப்படி இருக்கின்ற பொழுது ஈஸியாக சேர முடியுங்கிறேன். நான் சொல்றது கொள்கை அடிப்படையில் முரண்பாடு கொண்ட பாஜகவோட நீங்கள் போகிறது தான் என்னது தப்பு, ஆபத்து. கொள்கை அடிப்படையில் முரண்பாடு இல்லை, நிர்வாக ரீதியிலாகவும் மன வருத்தங்களும் ஏற்பட்டு பிரிந்தவர்கள் ஓரணியில் சேர்றதுல என்ன இல்லை, ஒன்றும் பெரிய சரி. அப்படித்தானே மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள் இன்றைக்கு திமுக கூட்டணி இருக்கிறார். மதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கொள்கை அடிப்படையில் என்ன பெரிய வித்தியாசம்? எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு இருப்பதுதான் பேராபத்து. ops ஸ்டாலினோடு இருப்பது எந்த விதத்திலும் பேராபத்தல்ல. அது காலத்தின் தேவை, கட்டாயம். கருத்து வேறுபாடுகளை கருத்து மாறுபாடுகளை துறந்து களைந்து பாஜகவிற்கு ஒரு விழுக்காடு கூட இந்த மண்ணில் இடம் கொடுக்கக்கூடாது என்ற தளத்தில் எல்லாருமே ஓரணியில் சேர வேண்டும்.